என்னங்க thirumavalavan அவர்கள்லாம் வாழ்த்து சொல்றாரு, ஒரே அதிசயமா இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் நாங்கள் ரெட்டிக்கு தான் வாக்களிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்களித்து அதில் தோல்வியும் கண்டுட்டு தற்போது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. தற்போது இந்திய கூட்டணியில் முக்கிய தலைவர்கள் ஒருவரான திரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan அவர்கள் என்ன வாழ்த்து போட்டிருக்காருங்கிறத இப்போ படிக்கிறேன் கேளுங்க. இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மேதகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்த அவர் இன்று தேசத்தின் மிக உயர்ந்த பீடத்தில் அமரும் நிலையை எட்டியுள்ளார் என்பது போற்றுதலுக்குரியதாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர் என்னும் நிலையில் அந்த கடமையை செவ்வனேன் ஆற்றுவதன் மூலம் மேலும் அவர் உயரிய நிலையை எய்துவார் என்கிற நம்பிக்கையோடு விசிகா சார்பில் எமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு thirumavalavan அவர்கள் முதல் முதலாக எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல், அதாவது அவர் எப்போ வாழ்த்து சொன்னாலும் பாஜகவை சார்ந்தவர்களுக்கோ இல்லை அதிமுகவை சார்ந்தவர்களுக்கோ வாழ்த்து சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, பாசிசம், காவி பயங்கரவாதம், இன்னும் என்னென்னமோ வெறுப்பு இதெல்லாம் உள்ள ஆட் பண்ணுவார். ஆனால் முதல் முதலாக எந்த வெறுப்பும் இல்லாமல் மனதார வாழ்த்து சொல்லியிருக்காரு. சரி, thirumavalavan அவர்களுக்கு நம்மளும் ஒரு பதிலுக்கு ஒரு வாழ்த்து. ஆனால் தமிழ் தமிழ் தான் எங்கள் உயிர் மூச்சு அப்படின்ட்டு முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து வராத ரயில் தண்டவாளத்தில் தலையை வைத்த கலைஞர் அவர்களுடைய மகன், அதாவது தமிழுக்காக இந்த போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் ஒரு தமிழன் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. ஆனால் mk stalin அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருக்கிற எல்லா போஸ்ட்டுமே தமிழில் தான் போட்டிருக்காரு. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல மட்டும் ஆங்கிலத்தில் ஒரு, அதாவது கடமைக்கு வேண்டாம் விருப்ப ஒரு வாழ்த்து சொல்கிற மாதிரி ஆங்கிலத்தில் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இதுலேயே இவங்க தமிழர்கள் மேலே எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தில் இருக்காங்க, தமிழர் வந்து முன்னேறினா இவங்களுக்கு ஆகாது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த வாழ்த்துக்களை நீங்களே பாருங்க, அதை நான் படிக்க கூட விரும்பல. ஏன்னா அவருடைய அந்த ட்விட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருக்கிற எல்லா போஸ்ட்டுமே வாழ்த்துக்களாக இருக்கட்டும், இல்லை அவங்க அந்த திட்டங்களாக இருக்கட்டும், அனைத்துமே தமிழில் தான் போட்டிருந்தாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வது மட்டும் ஆங்கிலத்தில் வந்து போட்டிருக்காங்க. இதுதான் இவங்க தமிழ் வளர்த்த லட்சணம், தமிழர்கள் மேல் உள்ள அக்கறை அப்படிங்கிறத தமிழக மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தமிழர், கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு தூய தமிழர் வந்து துணை குடியரசுத் தலைவர் ஆகிறது இந்த இந்தியா கூட்டணிக்கும் இந்த திமுக கூட்டணிக்கும் திமுகவிற்கும் பிடிக்கவில்லை அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரியுது. தமிழர் விரோத கூட்டணி தான் இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மனதார பாராட்டிய thirumavalavan அவர்களுக்கு நம்மளும் மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you friend.